இந்துக்களுக்கு இந்துஸ்தான் கிடைத்தது, முஸ்லிம்களுக்கு பாகிஸ்தான் கிடைத்தது. ஆனால் இந்திய சுதந்திரத்தால் சீக்கியர்களுக்கு என்ன கிடைத்தது? இந்த கேள்வி தீவிரமடைந்ததன் விளைவுதான் விடுதலைக்கு பின் இந்தியாவுக்குள் நடந்த மிகப்பெரிய இராணுவ நடவடிக்கைக்கும் அதனால் ஆயிரக்கணக்கானோர் கொல்லப்படவும் காரணமாக அமைந்தது. சீக்கியர்களுக்கு என காலிஸ்தான் என ஒரு தேசம் வேண்டும் என்பது அவர்களின் நீண்ட நாள் கனவு. ஆனால் விடுதலைக்கு பிறகு பஞ்சாபில் இருந்த சீக்கிய புனித நகரங்கள் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் துண்டாடப்பட்டன. இதனால் தனி நாடு எனும் கனவு தன்னாட்சி பெற்ற பிராந்தியம் என்கிற கோரிக்கையில் வந்து நின்றது. இந்திரா காந்தி பஞ்சாப் மாகாணத்தை மூன்றாக பிரித்தார். இந்தி பேசும் இந்து மக்களை அதிகமாக கொண்ட ஹரியானா, இமாச்சல் பிரதேசம் மாநிலங்கள் உருவாக்கப்பட்டன. பஞ்சாபி பேசும் சீக்கியர்களை மெஜாரிட்டியாக கொண்ட பஞ்சாப் மாநிலம் உருவாக்கப்பட்டது. கேட்டபடி தனி பிராந்தியம் கிடைத்தது. ஆனால் தன்னாட்சி எங்கே? காலிஸ்தான் கனவு தேசத்தை இன்னமும் கைவிடாத சீக்கியர்கள் பஞ்சாபுக்கான தன்னாட்சி கோரிக்கையை தீவிரப்படுத்தினர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்றில் பஞ்சாப் சீக்கிய கட்சியான சிரோன்மணி அகாலிதள் தீர்மானங்களை நிறைவேற்றி இந்திய அரசுக்கு அனுப்பியது. சீக்கிய மதத்தை இந்து மதத்தோடு சேர்க்கக்கூடாது, பஞ்சாபுக்கு தன்னாட்சி வழங்க வேண்டும் என பல கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. ஆனால் இந்திய அரசு அந்த கோரிக்கைகளை தள்ளி வைத்துவிட்டு வழக்கமான வேலைகளில் கவனம் செலுத்தியது. இந்த நேரத்தில்தான் ஜர்னைல் பிந்திரன்வாலே என்கிற இளைஞரின் வளர்ச்சி அபரிமிதமாக இருந்தது. தம்தாமி தக்சல் என்கிற பழமையான சீக்கிய அமைப்பை தலைமை தாங்கும் அளவுக்கு வளர்ந்து நின்றார் அந்த இளைஞர். ஒரு காலத்தில் ஷிரோன்மணி அகாலிதளுக்கு எதிராக சீக்கியர்களின் வாக்குகளை பிரிக்க இந்திராவின் கைப்பாவையாக இருந்தவரை தற்போது அகாலிதள் தனது தேவைக்கு பயன்படுத்திக் கொள்ள நினைத்தது. பிந்திரன்வாலே கேட்காமலேயே அவருக்கு ஆதரவு கரம் நீட்டியது. பின்னர் ஷிரோன்மணி அகாலிதள் உதவியுடன் ஆனந்த்பூர் தீர்மானத்தை நிறைவேற்ற வலியுறுத்தி தரம் யுத் மோர்ச்சா எனும் இயக்கத்தை தொடங்கினார் பிந்திரன்வாலே. கிராமப்புறங்களில் வசிக்கும் சீக்கிய இளைஞர்களிடம் அவருக்கான வரவேற்பு எகிரியது. அவரது பேச்சுக்களை கேட்டு உணர்ச்சி வசப்பட்ட இளைஞர்கள் வன்முறையில் இறங்க பஞ்சாப் மாநிலம் கலவரக்காடானது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றாம் ஆண்டு வாக்கில் பஞ்சாபில் உள்ள பொற்கோயில் வளாகத்தின் அகால்தக் பகுதியை வலிமைப்படுத்தும் வேலையில் இறங்கினார் பிந்திரன்வாலே. கைதாவதை தடுக்க கோயிலுக்குள் தங்கியபடியே தனது மத போதனைகளையும் பிரச்சாரங்களையும் முன்னெடுத்தார். அதே நேரம் அவரது ஆதரவாளர்கள் பயங்கர ஆயுதங்களை கோயிலுக்குள் பதுக்கும் வேலைகளில் இறங்கினர். பொறுத்து பொறுத்து பார்த்த இந்திரா பொங்கி எழுந்தார். பொற்கோயிலின் புனிதம் கெட்டுவிடும் என அமைதி காத்தவர் நாட்டின் பாதுகாப்பு தான் முக்கியம் என முடிவுக்கு வந்தார். ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார் ரெடியானது. பொற்கோயிலுக்கு வெளியே ராணுவம் குவிக்கப்பட்டது. இதே ஜூன் ஒன்றாம் தேதி அன்று பொற்கோயிலை நோக்கி துப்பாக்கியால் சுட்டு ஆழம் பார்த்தது ராணுவம். பொற்கோயிலுக்குள் உள்ள புனித யாத்ரீகர்களையும் பொதுமக்களையும் வெளியேற ராணுவம் அறிவுறுத்தியது.
பிந்திரன்வாலே சரணடைய எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. ஆனால் உள்ளே சிக்கியிருந்த பக்தர்களை பணைய கைதிகளாக பிடித்து வைத்திருந்தது பிந்திரன்வாலேவின் கும்பல். ஜூன் மூன்றாம் தேதி தொடங்கி முப்பத்தாறு மணி நேரங்களுக்கு பஞ்சாப் முழுக்க முடக்கப்பட்டது. ஜூன் ஐந்தாம் தேதி அன்று கமாண்டோ குல்தீப் சிங் பிரார் தலைமையில் இந்திய ராணுவம் முன்னேறியது. பிந்திரன்வாலே தரப்பும் கடுமையான எதிர்த்தாக்குதல் நடத்தியது. அவர்களிடம் இருந்த துப்பாக்கிகளையும் ஆயுதங்களையும் பார்த்து இந்திய ராணுவமே அதிர்ந்து போனது. இனி வேலைக்கு ஆகாது என பீரங்கிகளை இறக்கியது ராணுவம். பத்து நாட்கள் நீடித்த இந்த சண்டை பிந்திரன்வாலே கொலையுடன் முடிவுக்கு வந்தது. ஐநூற்று ஐம்பத்தி நான்கு சீக்கிய பிரிவினைவாதிகள் மற்றும் கோயிலுக்குள் இருந்த பொதுமக்கள், எழுபத்தி ஒன்பது ராணுவ வீரர்கள், நான்கு ராணுவ அதிகாரிகள் பலியாகினர். இருநூற்று முப்பத்தாறு பேர் காயமடைந்தனர். சீக்கியர்களின் புனித தலமான பொற்கோயில் உருக்குலைந்து போனது. உலகம் முழுவதும் இருந்த சீக்கியர்கள் கொந்தளித்து எழுந்தனர். சீக்கிய மதகுரு ஒருவர் பொற்கோயிலை ஆயுதங்களை பதுக்கும் கூடாரமாக பயன்படுத்தினார் என்பதை விட அந்த பொற்கோயிலுக்குள் எப்படி ராணுவம் நுழைய அரசு உத்தரவிடலாம் என்பதே விவாத பொருளாக மாறியது. ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார் முடிந்தாலும் அதன் பின்விளைவுகள் இன்னும் முடிந்திருக்கவில்லை. அடுத்த ஐந்து மாதங்களில் அக்டோபர் முப்பத்தி ஓராம் தேதி இந்திரா காந்தி சுட்டுக் கொல்லப்பட்டார். அவரது பாதுகாவலர்களாக இருந்த சத்வந்த் சிங், பென்சிங் ஆகிய இரண்டு சீக்கியர்கள் ஆபரேஷன் ப்ளூ ஸ்டாருக்காக இந்திராவை பழிவாங்கினர். நாட்டின் பிரதமர் கொல்லப்பட்ட செய்தி கேட்டு இந்தியா முழுவதும் கலவர காடானது. சீக்கியர்கள் மீது வெறுப்பு பரவியது. கண்ட இடங்களிலெல்லாம் சீக்கியர்கள் கொல்லப்பட்டனர். வெறும் நான்கு நாட்களில் மூன்றாயிரத்துக்கும் அதிகமான அப்பாவி சீக்கியர்கள் பலியாகி இருந்தனர். ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார் மூலம் இந்திரா எதிர்பார்த்தது போல பிந்திரன்வாலேவின் தீவிரவாத நடவடிக்கைகள் முடிவுக்கு வந்தன. ஆனால் காலிஸ்தானிகளின் தனிநாடு வேட்கையும் சீக்கியர்களை மையப்படுத்திய மதவாத அரசியலும் இன்னும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றன.